ஆனியன் சமோசா டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க பாக்கலாம். தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை பிணைஞ்சு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துக்குவோம். நம்ம தேய்ச்சி தனித்தனியாக வச்சுக்குவோம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தேய்ச்சி வச்சுக்குவோம். என்னென்ன மசாலா பவுடர் எடுத்துருக்கிறேன்னா சீரகத்தூள், மிளகாய்த்தூள், நிறமாக வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் தனியாக. நீங்கள் டீயும் சமோசாவும் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த recipe. Hi friends, onion samosa டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாமா? வாங்க பார்க்கலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோ நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு தேவையான பொருளாக எடுத்து வச்சுருக்கேன். என்னென்னு பார்க்கலாம் வாங்க. ஆனியன், மைதா மாவு, மசாலா பவுட்ரு, இதுதான் அதுக்கு தேவையான பொருட்கள். இதை வச்சு ஆனியன் சமோசா எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு மைதா மாவை எடுத்து பிணைஞ்சு வச்சுக்கலாம். மைதா மாவை ஒரு பாத்திரத்தில் கொட்டிக்குவோம். நான் ஒரு கப் அளவுக்கு கொட்டியிருக்கேன். பெரிய கப்பால் ஒரு கப் அளவுக்கு கொட்டியிருக்கேன். நீங்கள் எவ்வளோ வேணுமோ அவ்வளோ சேர்த்துக்கோங்க. அதில் நல்லெண்ணெய் சேர்த்துக்குவோம். ஒரு அஞ்சாறு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். சேர்த்து கையை வச்சு நல்லா மிக்ஸ் பண்ணிக்குவோம். சால்ட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் சேர்த்துக்குவோம். நீங்கள் தேவையான அளவு சேர்த்துக்கோங்க. சால்ட்டு சேர்த்து மறுபடியும் எண்ணெய் சேர்த்து நல்லெண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். பிணைஞ்சு பிணைஞ்சு பார்த்துட்டு நான் எண்ணெய் சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்குவோம். இது மாதிரி கையில் பிடிச்சி பார்த்தா பிடிக்கணும், நல்லா பிடிச்சி வரணும். அப்புறம் உதிர்த்து விட்டால் உதிர்த்து போகணும். அந்த அளவுக்கு எண்ணெய் ஊற்றி பிணைஞ்சிக்குவோம். அப்புறம் தண்ணி மிக்ஸ் பண்ணி அதை பிணைஞ்சு ஒரு சப்பாத்தி மாவு பதத்துக்கு எடுத்துக்குவோம். பாருங்கள், இது மாதிரி நல்லா குத்தி நல்லா பிணைஞ்சிக்கோங்க. இது மாதிரி அமுங்குனா நல்லா அமுங்கு படணும், நல்லா பொசு பொசுன்னு இருக்கணும். அந்த அளவுக்கு பிணைஞ்சிக்கணும். இப்போ பிணைஞ்சாச்சு. இது மேலே ஒரு பாத்திரத்தை வச்சு ஒரு பிளேட் வச்சு மூடி தனியாக எடுத்து வச்சுருவோம். இது ஒரு கால் மணி நேரம் ஊறட்டும். அப்புறம் ஆனியன் ரெண்டு எடுத்து வச்சுருக்கிறேன். அதை மெலிசாக நீள நீளமாக மெலிசாக கட் பண்ணி எடுத்து தனியாக வச்சுக்குவோம். கட் பண்ணி ஒரு பாத்திரத்தில் ஒரு குண்டானில் சேர்த்துட்டேன். அதை நல்லா உதுத்து விடணும். அரிஞ்சதை நல்லா உதுத்து விட்டுக்குவோம். அது மாதிரி பிணைஞ்சு அதில் மசாலா பவுடர்லாம் ஆட் பண்ணிக்குவோம். என்னென்ன மசாலா பவுடர் எடுத்துருக்கிறேன்னா சீரகத்தூள், மிளகாய்த்தூள், சால்ட்டு, பெருங்காயத்தூள், இதுதான் நான் எடுத்துருக்கிறேன். அதெல்லாம் அதில் கொட்டி மிக்ஸ் பண்ணிக்குவோம். நல்லா தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. ரொம்ப சேர்த்துறாதீங்க, மாவுலையும் சேர்த்துருக்கோம். லைட்டாக மட்டும் சேர்த்துக்கோங்க. சேர்த்து நல்லா பிணைஞ்சு எடுத்துக்குவோம்.
இப்போ பிணைஞ்சாச்சு. இதை தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ கடாயில் ஆயில் சேர்த்துக்குவோம். கடாய் காஞ்சதும் ஆயில் சேர்த்துக்குவோம். ஆயில் சேர்த்து சோம்பு ஒரு டேபிள் ஸ்பூன் எடுத்துக்குவோம். அதை நல்லா கையில் வச்சு கசக்கிக்கோங்க, அப்போ தான் அது நல்லா வாசமாக இருக்கும். கசக்கிட்டு சேர்த்துக்குவோம். இப்போ நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க ஆனியனை அதில் போட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் வதக்கி எடுத்துக்குவோம். இது ஏன் வதக்குறோம்னா அதில் உள்ள மசாலாவோட பச்சை வாசனை, வெங்காயில உள்ள பச்சை வாசனை எல்லாம் போகிறதுக்காண்டி தான். அப்படியே சமோசா செஞ்சு சாப்பிட்டா அது கொஞ்சம் ஒரு இதாக இருக்கும், ஒரு பச்சையாக இருக்கிற மாதிரி இருக்கும். அதனால் லைட்டாக ஆயில் சேர்த்து வதக்கி எடுத்துக்குவோம். இப்போ வதங்கிருச்சு. இதை அடுப்பு ஆஃப் பண்ணிவிட்டு வச்சுக்கலாம். இப்போ நம்ம பிணைஞ்சி வச்சுருக்க மைதா மாவை எடுத்துக்குவோம். நல்லா ஊறி போய் நல்லா இருக்குது. அதை எடுத்து ஒரு சப்பாத்தி பிணையிற கட்டையில் வச்சு இந்த மாதிரி உருட்டி எடுத்துக்குவோம். இதை ஒரு சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி எடுத்துக்குவோம் கத்தியை வச்சு. இப்போ கட் பண்ண உருண்டையை இது மாதிரி உருட்டி எடுத்து தனியாக வச்சுக்குவோம். இப்போ சப்பாத்தி க ஒவ்வொரு உருண்டையாக எடுத்து இது மாதிரி தேய்ச்சி வச்சுக்குவோம். சப்பாத்தி மாதிரி நீள நீளமாக தேய்ச்சிக்குவோம். நம்ம ரவுண்டாக தேய்க்காம இது மாதிரி நீள நீளமாக தேய்ச்சி தனித்தனியாக வச்சுக்குவோம். இதே மாதிரி எல்லா உருண்டையும் தேய்ச்சி வச்சுக்குவோம். எல்லாம் எல்லா உருண்டையும் தேய்ச்சிட்டேன். இதை அடுப்பில் ஒரு தோசை தவா வச்சு இதை சூடு பண்ணி எடுத்துக்குவோம். தோசை தவா மேலே இந்த மைதா மாவு சப்பாத்தி மாதிரி தேய்ச்சி வச்சுருக்கோம்ல, அதை எடுத்து வச்சு சூடு பண்ணி எடுத்துக்குவோம். ரொம்ப சூடு பண்ணிடக்கூடாது, லைட்டாக சூடு பண்ணி எடுத்துக்குவோம். ஒரு சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி போட்டுக்கலாம். இதே மாதிரி எல்லாத்தையுமே நம்ம சூடு பண்ணி எடுத்துக்குவோம்.
எல்லாத்தையும் அதே மாதிரி தோசை தவாவில் போட்டு சூட் பண்ணி எடுத்தாச்சு. இப்போ சமோசா சீட்டு ரெடி ஆயிருச்சு. இதை வந்து கட் பண்ணி எடுத்துக்குவோம். சமோசா சீட்டு மாதிரி நீளமாக கட் பண்ணி எடுத்துக்குவோம். இந்த மாதிரி சைடில் உள்ளதெல்லாம் கட் பண்ணி எடுத்துக்குவோம். இப்போ நம்ம கட் பண்ணி வேஸ்ட் ஆகுதுல்ல, அதை வேஸ்ட் பண்ண வேண்டியதில்லை. எண்ணெயில் போட்டு பொரித்து அந்த சமோசா ஆனியனோட சேர்த்து வச்சுக்கலாம். இல்லாட்டினா சும்மா தின்னா கூட மொறு மொறுன்னு டேஸ்ட்டாகவும் இருக்கும். எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்து சாப்பிட்டா. இதே மாதிரி எல்லாமே நறுக்கி எடுத்துக்குவோம். எல்லாமே நறுக்கி எடுத்தாச்சு. இப்போ சமோசா சீட்டு ரெடி ஆயிடுச்சு. இப்போ ஒரு பவுல் எடுத்துக்குவோம். அதில் மைதா மாவை கொட்டி லைட்டாக தண்ணி ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துக்குவோம். இது எதுக்குன்னா நம்ம சமோசா செய்கிறதுக்கு அது மேலே ஒட்டுற பேஸ்ட்டுக்கு பயன்படுத்த போகிறோம். அதனால் லைட்டாக தண்ணி ஊற்றி பேஸ்ட் மாதிரி கம்மு மாதிரி ரெடி பண்ணி எடுத்து வச்சுக்குவோம். நல்லா இந்த பதத்துக்கு இருந்தால் போதும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. இது தனியாக எடுத்து வச்சுக்குவோம். இப்போ ஆனியனும் ரெடி, அதை ஒட்டுறதுக்கான பேஸ்ட்டும் ரெடி, சமோசா சீட்டும் ரெடி. இதை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. இது மாதிரி சீட்டு இருக்கா, இது மாதிரி மடக்கிக்கணும். ஃபஸ்ட்டு அதில் வந்து அந்த பேஸ்ட் இருக்குல்ல, அதை எடுத்து அப்ளை பண்ணிக்குவோம். நம்ம மைதா மாவில் வச்சுருக்கோம்ல பேஸ்ட்டு செஞ்சு அதை எடுத்து அப்படி அப்ளை பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மடி மடிச்சுக்குவோம். அப்புறம் அந்த சைட்லேயும் அதே மாதிரி அப்ளை பண்ணிக்குவோம். அப்புறம் இதை தூக்கி இதே மாதிரி மடிச்சுக்குவோம். இப்போ அதோட கோன் சைஸு ரெடி ஆயிருச்சு. இதுக்குள்ளே தான் இப்போ ஆனியன் வைக்க போகிறோம். ஆனியன் அள்ளி உள்ளே வச்சுருவோம். இப்போ மேலேயும் அந்த கம்மை அப்ளை பண்ணிக்குவோம். அந்த மைதா மாவு கம்மை அது மாதிரி கீழே அப்ளை பண்ணி இழுத்து ஒட்டிக்கலாம். எவ்வளோ முடியுமோ அவ்வளோ இறுக்கி ஒட்டிக்கலாம். இப்போ சைடில் இருக்கிற பிசுறு இதெல்லாம் இது பண்ணி அதுலெல்லாம் இது பண்ணி அப்ளை பண்ணி அதே மாதிரி ஒட்டிக்குவோம். இப்போ சமோசா ரெடி ஆயிடுச்சு. அந்த முக்கோணம் மாதிரி அழகாக ஷேப் வந்துருச்சு பாருங்கள். இதே மாதிரி எல்லாத்தையும் செஞ்சு வச்சுக்கலாம். எல்லாமே செஞ்சு ரெடியாக எடுத்து வச்சாச்சு. ரெடி ஆயிடுச்சு. இப்போ ச சமோசா இப்போ எண்ணெயில் போட்டு பொரிச்சுக்குவோம். கடாயில் ஆயில் ஊற்றி ஆயில் காஞ்சதும் சமோசாவை ஒன்று ஒன்றா சேர்த்துக்குவோம்.
சமோசாவை சேர்த்து நல்லா வேக விடுவோம். வெந்து வரட்டும். இப்போ ஒன் சைடு வெந்துருச்சு, இன்னொரு சைடு திருப்பி விட்டுக்கலாம். நல்லா மிதமான தீயை வச்சு வேக வச்சு திருப்பி வச்சுக்கோ திருப்பி விட்டுக்குவோம். நல்லா ஒரு பொன்னிறமாக அந்த சமோசா வரணும். அப்போ தான் வந்து நல்லா உள்ள முள்ள வெங்காயம் அது மேலே உள்ள தோல் எல்லாமே நல்லா வெந்து வரும். இப்போ வெந்துருச்சு. அந்த சமோசா பாருங்கள், அந்த பொன்னிறமாக வந்துருச்சு. இப்போ எடுத்துக்கலாம் தனியாக. தனியாக ஒரு பிளேட்டில் எடுத்து வச்சுக்குவோம். இப்போ அதே எண்ணெயில் வந்து கருவேப்பிலை போட்டு ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். கருவேப்பிலை சாப்பிட்றது ரொம்ப நல்லது. அதனால் கருவேப்பிலையும் பொரித்து எடுத்துக்குவோம். இப்போ சமோசா ரெடி ஆயிருச்சு பாருங்கள். செம்மையாக வெந்து சூப்பராக வந்திருக்கு. இப்போ நம்ம பொரிச்சு வச்சுருக்க கருவேப்பிலையை அது மேலே தூவிக்கலாம். அந்த கருவேப்பிலையை வந்து நம்ம சமோசாவோட எடுத்து கடித்து சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக மொறு மொறுன்னு இருக்கும். பாருங்கள், சமோசா ரெடி ஆயிடுச்சு. நல்லா அந்த பிடிச்சி நம்ம பிணைஞ்சோம்ல மாவு எண்ணெய் ஊற்றி பிடிப்பு வரும்ல, அது மாதிரி பிடிப்பு வந்தால் தான் அந்த மொறுமொறுப்பு கிடைக்கும் சமோசாவுக்கு. அதே மாதிரி ஊற்றி பிணைஞ்சிக்கோங்க. இப்போ பாருங்கள், சூப்பராக சமோசா ரெடி ஆயிடுச்சு. ஈவினிங்காக டீயும் சமோசாவும் சாப்பிட்டா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கான் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். பாபாய், சி யூ. இன்னொரு வீடியோவில் சந்திக்கலாம். பாய்.